Hello friends, welcome back. இன்றைக்கி வந்து நம்ம Instagram ஐடி எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதே மாதிரி எப்படி ஷேர் சாட் ஐடி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து Instagram அப்படின்னு சர்ச் பண்ணினாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து சிக்ஸ்டி எயிட் எம்பி கிட்ட வரும். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் sixty four point seven eight M B இருக்குது. கொஞ்சம் ஒரு டூ டூ மினிட்ஸ் எடுக்கலாம். ஸோ இன்டர்நெட் கெப்பாசிட்டி பொறுத்து. இப்போ வந்து டவுன்லோடு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ டவுன்லோட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எப்படி ஐடி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான், கஷ்டமெல்லாம் கிடையாது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் ஆகும் நமக்கு. அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி உங்களுக்கு Instagram இருந்துச்சுன்னா, இல்லை ஒரு ஐடி மறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்து கூட நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம். அப்படி இல்லை நியூவாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா சேம் இது ஃபேஸ்புக் தான். நம்ம ஃபேஸ்புக்கில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதே கான்செப்ட் தான். ஸோ க்ரியே க்ரியேட் நியூ அக்கௌண்ட்டில் போகிறீங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் இமெயில் ஐடி கொடுத்து கூட லாகின் பண்ணிக்கலாம். சேம் அதே ஃபேஸ்புக் கான்செப்ட் தான். ஸோ நான் வந்து இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணுறேன். ஸோ இமெயில் ஐடி நம்ம இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதுனால. ஸோ ஃபஸ்ட்டு இமெயில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறீங்க. இது வந்து கன்ஃபர்மேஷன் கோடு வரும். ஸோ அந்த கோடு நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கனாலும் இதே மாதிரி கன்ஃபர்மேஷன் கோடு தான் வரும். நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து கூட போய்க்கலாம், அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த கோடு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ டைப் பண்ணிவிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ண சொல்லுது. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ, மினிமம் சிக்ஸ் லெட்டர் இருக்கணும். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குமோ அந்த பாஸ்வேர்டு செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி மறக்கிறத விட பெட்டர் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பாஸ்வேர்டு சூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் போடாதீங்க. One two three four five six seven போடாதீங்க. வேறு எது உங்கள் பசங்க பேரோ இல்லை யாரோ ஃபேமிலியில் யாரோ பேரோ போட்டு கரெக்டாக ஞாபகம் வச்சு. ஸோ இதில் பாஸ்வேர்டு போட்டுட்டு இந்த ஐ சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு ஷோ ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்றீங்க. ஸோ அவ்வளோதான், உங்கள் ஐடி வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணும்போது ஜஸ்ட்டு உங்கள் நேம் மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி ஆகணும். ஸோ ஏன்னா அது வந்து ஒரு அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி பார்க்குறதுக்காக அது கேட்பாங்க. ஸோ கரெக்டான டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருங்க. இப்போ டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போயிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் நேம் என்ன அப்படின்னு கேட்கும். ஸோ உங்கள் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. நேம் என்ன நேம் கொடுக்க போகிறீங்களோ அந்த நேமை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க.
ஸோ அது ஒரு யூசர் நேம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குது நமக்கு. ஸோ இந்த யூஸ் இதுதான் உங்களுடைய யூசர் நேம், சரியா? ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யாராவது உங்கள் Instagram ஐடி கேட்டிங்கன்னா ஸோ இந்த நேம் தான் நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை இந்த நேமை நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதையும் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குமோ நீங்கள் அதை வந்து எடிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு இருக்கணும், அவைலபிலிட்டி இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து இதே நேம் யூஸ் பண்ணுறாங்க, Jaffer one nine eight two அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் அந்த நேம் யூஸ் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எது ஈஸியாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஆல்ரெடி இந்த நேமும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு அவங்க கொடுக்குற நேம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து செலக்ட் ஆயிரும். அது வந்து சிஸ்டம் த்ரூ வர்றதுனால உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் நேமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மேனுவலாக செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ எனக்கு இந்த நேம் தான் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகுது. வேறு எந்த நேம் கொடுத்தாலும் வந்து ஆல்ரெடி யூஸ்ட் அப்படின்னு வருது. ஸோ இந்த நேம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து ஒரு பாலிசி கேட்கும். அது டிஃபால்ட்டாக வந்து நம்ம படிக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் அதில் என்ன நீங்கள் வந்து கண்டென்ட் என்னெல்லாம் போடுவீங்க, இந்த இல்லீகல் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பாலிசி தான் இது இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அக்ரி கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். மோஸ்ட்லி உங்களுக்கு கான்டாக்ட் மட்டும் லிங்க் பண்ணுறதுக்கு கேட்கும். இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபேஸ்புக் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சேம் அவங்களுடைய இதனால் உங்களுக்கு வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ இதை பார்த்துட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு ஃபேஸ்புக்கையும் நீ சேம் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொஃபைல் பிக்சர் நீங்கள் ஆட் பண்ணணுமான்னு கேட்குது, நம்ம அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் இமீடியட்டாக ஆட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேலரியில் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் பிக்சர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கிப் கொடுத்துட்றேன் நான். ஸோ இப்போ வந்து ஐடி வந்து க்ரியேட் ஆயிருச்சு என்னுடைய இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதுதான் மெயின் முக்கியமான விஷயம். நான் ஃபேஸ்புக்கில் சொன்ன அதே விஷயந்தான். இப்போ நீங்கள் Instagram ஓப்பன் பண்ணி இருக்கிறது, நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கான்டாக்ட் லிங்க் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ லிங்க் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து போகும். நீங்கள் வந்து ஃபேஸ்புக் இன்ஸ்ட் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், Instagram இருக்கட்டும், ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேலேயே இருக்கும், நீங்கள் சிங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அலோவ் பண்ணுறீங்களா இல்லையா, அதான் வந்து கொஸ்டின். நீங்கள் அலோவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். இல்லை don't அலோவ்னா don't allow கொடுக்கலாம். இப்போ நான் அலோவ் கொடுத்துட்றேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேஸ்புக்லேருந்து சஜஷன் எடுத்துக்கும். நான் இந்த மெயில் ஐடி ஃபேஸ்புக்கில் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து அதிலேருந்து சஜஷன் வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணிக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபேஸ்புக்கை வந்து லாகின் பண்ண சொல்லுது. ஃபேஸ்புக் லாகின் பண்ணால் ரெண்டுமே வந்து லிங்க் ஆயிரும், சரியா? ஸோ அதெல்லாம் கூட நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்கான இதுதான் டீட்டெயிலு. ஸோ ஐடி க்ரியேட் பண்ணுறது இவ்வளோ தான். ஸோ க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும், யாரெல்லாம் வந்து ஃப்ரண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ மெயின் உள்ள கண்டென்ட்டுக்குள்ளே வந்தாச்சு, சரியா? ஸோ இதுதான் வந்து ஃபேஸ்புக்குடைய உங்களுடைய கண்டென்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜ் இருக்கும், சரியா? ஹோம் பேஜில் போகலாம். அப்புறம் வந்து சர்ச் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சர்ச் பண்ணணும் அப்படின்னா சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ வைல் யூஸிங் அப் இது நீங்கள் கொடுத்தாகணும். ஏன்னா ரெக்கார்ட் பண்ணும்போது அது ஆப் வந்து வாய்ஸ் எல்லாம் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்காக. ஸோ தேவையில்லை.
ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு வந்து இங்கே தான் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே தெரியும், இந்த இடத்துல வந்து போஸ்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஸ்டோரி, நீங்கள் ஏதாவது ஸ்டோரி க்ரியேட் பண்ணலாம். இதில் போயிட்டு நீங்கள் வந்து எதாவது டைப் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே இல்லை மேரேஜு இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனு அப்படின்னா இதை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஸ்டோரியை க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அதுக்கப்புறம் ரீல்ஸு, நீங்கள் ஏதாவது ரீல்ஸ் ஏதாவது டவுன்லோட் பண்ணி அப்லோட் இந்த கேமராலேருந்து டைரெக்டாக பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் லைவாக கூட நீங்கள் போய் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் வந்து அக்சஸ் வந்து அலோவ் பண்ணணும். ஸோ இது வந்து க்ளோஸில் இருக்குது. இங்கே போனீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக போஸ்ட்டில் போனீங்கனாலும் சேம் தான் கேட்கும். இப்போ நீங்கள் போஸ்ட்டில் போகிறீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேர்ன் ஆன் அப்படின்னு கேட்டிருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து போஸ்ட் போட முடியாது இப்போது. ஸோ எப்போ போட முடியும்னா நீங்கள் வந்து இதெல்லாம் டேர்ன் ஆன் கொடுத்துருங்க. இந்த இடத்துல செட்டிங் ஓப்பன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. செட்டிங் ஓப்பன் ஆகும்போது இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து அலோவ் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பர்மிஷன் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? இதான் வந்து பர்மிஷன். ஸோ நோட்டிஃபிகேஷன் அலௌட் இருக்கணும். இந்த பர்மிஷன் செட்டிங் ஓப்பனில் இருக்கணும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அலோவில் வந்து கேமரா, கான்டாக்ட்டு, மைக்ரோஃபோன், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எல்லாமே ஓகே ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. அப்படி இல்லைன்னா இங்கே வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸு, ஸோ இது வந்து அலோவ் ஆல் டைம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆஸ்க் எவ்ரி டைம். ஏன்னா இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் அது வந்து டேரெக்டாக உள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எடுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து ஃபோட்டோ டேரெக்டாக அட்டாச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி எது எது தேவையோ அதெல்லாம் வந்து நீங்கள் அலோவ் கொடுத்துடலாம். ஆயிடுச்சு. நம்ம நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஓகே பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து ஓப்பனாக இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்துச்சு டேர்ன் ஆன் அப்படின்னு. இப்போ அது கிடையாது. இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணினாலே உங்களுடைய கேலரிக்கு போயிடும். ஸோ கேலரிக்கு போயிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து இமேஜஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ கேலரிக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் இமேஜஸ்ஸு, வீடியோ எல்லாமே வந்துடும். சரியா? ஸோ ஒரு இமேஜை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் சிம்பிள் இருக்குது, நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் ஏதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு சரியா, ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே இது வந்து செலக்ட் ஆயிரும். இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் வந்து டேக் பண்ணலாம் இந்த இடத்துல. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை எனக்கு, ஸோ அதனால் வந்து நான் டேக் பண்ண முடியாது. ஸோ ரெண்டாவது லொக்கேஷன், நீங்கள் மியூசிக் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் போயிட்டு ஏதாவது ஒரு மியூசிக், இமேஜுக்கு தேவையில்லை, இமேஜுக்கு தேவையில்லை, பட் வீடியோ எதாவது போடுற மாதிரி தான் நீங்கள் வந்து மியூசிக் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து ஷேர் டு ஃபேஸ்புக்குன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டும் லிங்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது வந்து அதிலும் ஷேர் ஆகிடும், ரெண்டுலேயுமே ஷேர் ஆகிக்கும். ஸோ இப்போ ஷேர் கொடுத்துட்றேன்.
ஸோ இது வந்து ஃபினிஷ் ஆயிருச்சு. ஸோ உங்கள் ஸ்டோரியில் இது வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்துருச்சு. இப்போ உங்கள் யாராவது சர்ச் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து இமேஜாக இருக்கும். இதே மாதிரி தான் உங்களுக்கு ஏதாவது இமேஜஸ் ஷேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கேலரியில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இன்ஸ்டாக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அது ஒரு போஸ்ட்டாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். வீடியோவும் க்ரியேட் பண்ணிக்கலாம். வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு சேம் மெத்தட் தான். ஸோ இதை கிளிக் பண்ணுறீங்க. ஆல்ரெடி வீடியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் செலக்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you.